நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
வணக்கம். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்துள்ள நாமகிரிப்பேட்டை ஒன்றியத்திற்கு உட்பட்ட மங்களபுரத்தில் சட்டமேதை அம்பேத்கரின் நூற்றி முப்பத்தி நான்காவது பிறந்தநாள் விழா இன்று கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் மர்ம நபர்களால் அம்பேத்கரின் பேனர் கிழிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இது குறித்து மங்களபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டு புகாரின் மீது காவல்துறையினர் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் ராசிபுரத்தில் இருந்து ஆத்தூர் செல்லும் சாலையில் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. பின்னர் தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு வந்த காவல்துறையினர் மறியலில் ஈடுபட்டு வந்த பொதுமக்களிடம் சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இருந்தபோதும் சுமார் ஒரு மணி நேரமாக அனைத்து வாகனங்களும் நிறுத்தப்பட்டு கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.